வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம். வணக்கம் மகளே. சீதா எப்படிமா இருக்க? நீ ஞாயிற்றுக்கிழமை அதனால மத்தியானம் ஒரு லைவ் போட்டேன், இல்லைன்னா நைட்டு ஒம்பது மணி மட்டும் தான் லைவ் போடுவேன். இப்போ தான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டு கை கழுவிட்டு வரேன். லேட்டாக தான் சாப்பிட்டேன். சிக்கன் செஞ்சேன், சாதமும் சிக்கனும் செஞ்சேன். சாப்பிட்டு இப்போ தான் வரேன். நீ சாப்பிட்டியாம்மா? என்னம்மா சாப்பிட்ட? சீதாம்மா நீ சாப்பிட்டியா? என்னம்மா சாப்பிட்ட? நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்க. நல்லா. நீ என்னம்மா சாப்பிட்ட? இப்போ தான் சாப்பிட்டு எடுத்து வச்சுட்டு கை கழுவிட்டு வர்றேன். அப்பா சாதம் சாம்பார் தான். Okay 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 okay, sambar தான். ஏன் இன்றைக்கி எந்த ஸ்பெஷலும் இல்லையா? இல்லை எதுவும் விசேஷமா வீட்டில்? நான் போட்ட மெசேஜ் நீ பார்த்தியாம்மா? அப்பா ஏன் டல்லாக இருக்கேன்? டல்லா இல்லையா, நல்லா தான் இருக்கேன். லைக் டன் நர்மதாம்மா, நான் உன் லைவில் கடைசியாக போட்ட மெசேஜ் நீ பார்த்துட்டு தான் க்ளோஸ் பண்ணியா? அதான் கரெக்டாக வந்துட்டியா? அப்போ அஞ்சு மணிக்கு லைவ் போடுவேங்கிறது உன் லைவில் காட்டுச்சு, பார்த்தியா? உன் லைவில் மெசேஜ் போட்டேனம்மா, நீ முடிக்க போயில போட்ட, நீ பார்த்தியான்னு கேட்டேன். நான் அஞ்சு மணிக்கு லைவ் போட போகிறேன், நீ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு. நீ அதை கவனிக்கலையா? இப்போ நீ டச்சில் இப்போ உனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? ஓகே ஓகேம்மா. கதவு என்ன பாரு திறந்து போட்டுருக்கலாம். ஒரு நிமிஷம் வாங்க.
நான் வந்துட்டு வந்துட்டேன். கதவு திறந்து சாரி. முடிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்களே. ஓ, முடிக்க முன்னாடியே சொல்லிட்டேனா? ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. கதவு ஓப்பன் ஆகிடுச்சு கரெக்டாக. கையை காட்டுங்க ஃபஸ்ட்டு. கையெல்லாம் காட்ட மாட்டேன். ஓகே ஓகே, கையை காட்டிட்டேன். எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட, ஓ நீ நான்வெஜ் எடுக்க மாட்டீங்களாம்மா சீதாம்மா? சாரிம்மா, தெரியாது அதை கேட்டேன். நீ யாருமே சாப்பிட மாட்டீங்க? ஓகேம்மா. முடிக்க முன்னாடியே போட்டீங்க. கையை காட்டுங்கப்பா. அந்த கை எந்த கை? இல்லையே, எது மெசேஜ் போட்டீங்க? கை காட்டுங்கப்பா. லைட் அண்ட் ஏன் டல்லாக இருக்கீங்க? ரைட் ஹேண்டு இந்தா கட்டுறது நல்லா இருக்கு. காட்டிட்டேன். ஆ காட்டிட்டேன். காட்டிட்டேம்மா கையா. கையை காட்டி விட்டேன். இதற்கு மேல் என்ன வேண்டும் சொல்லுங்க மேடம். கட்டு லைட்டாக ஒத்த விரல்ல போட்டிருக்கேன். என்ன பண்ணுவது சொல்லு. லைட்டாக இருக்குமா? டைப்பு க கட்டு அந்த அளவுக்கு இல்லைம்மா. அப்போ அவுத்தாச்சு. எப்படி சொல்கிறது, வெறும் பேண்டேட் மட்டும் தான் இருக்கு. அதனால டைப் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு கட்டு மாதிரி போட்டிருந்தாங்க, டைப் பண்ண முடியல. இப்போ பேண்டேட் மாதிரி தான் இருக்குது. கட்டு அவுத்தாச்சு, பேண்டேட் மாதிரி தான் சுற்றிருக்கேன். பேண்டேட் போட்டால் நம்ம சும்மா நார்மலாக பேண்டேட் போட்டால் போடணும், அந்த மாதிரி தான். அப்படி கை ஒன்றும் தெரியாது இல்லாமா. டைப் பண்ணும்போது சுருன்னு வலிக்கும் தவிர டைப் பண்ணுற கை வளைஞ்சு கொடுக்குது. அன்னைக்கு கை வளைஞ்சே கொடுக்கல. அன்னைக்கு கை வளைஞ்சே கொடுக்கல. அதான் கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. வேற ஒன்று சின்னதாக வீக்கம் இருந்துச்சுமா, லைட்டாக ஒரு காயம். அந்த காயத்துக்காக கட்டு போட்டாங்க. வீக்கத்துக்குலாம் கட்டு போட மாட்டாங்க. வீக்கத்துக்கு இந்த ஆயில் வச்சு மூவு தானே போடணும். காயத்துக்காக கட்டு போட்டாங்க. அந்த கட்டை அவுத்துட்டு இது பண்ணியிருக்கேன். இப்போ சிக்கன் தாம்மா. இப்போ தான் சாப்பிட்டு கை கழுவிட்டு லைவ் போட்டேன். கரெக்டாக கை கழுவணும்னு லைவ் உட்காந்துட்டேன். சிக்கன் ரெடி பண்ணி சாப்பிட்டேன். குக்கர் வாங்கி வச்சுங்க, நம்மளாம் சமைச்சாச்சுமா. சிக்கன் ரெடி பண்ணியாச்சு. சாதம் சிக்கன் நார்மல் பேண்டேட் தாம்மா. இதை எடுத்துகிட்டு கூட நான் ஒட்டுவேன். ஏன்டியே பேண்டேட் இருக்கேன், எடுத்து எடுத்து ஒட்டிக்கிட்டு இருக்கேன்.
காட்டன் டேப்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி வச்சுருக்கேன், அவ்வளோதான். சரியாயிடுச்சு. இந்த வாரம் தான் ட்ரை பண்ண போகுது. டிக் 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 டிக், அவ்வளோதான். எடுத்து ஒழுங்காக பார்த்துக்கோங்க, பார்த்துக்காதீங்க. ஆ சரி, பார்த்துக்க மாட்டேன் இனிமேல். சரியா? நீ தான் பார்த்துக்காதீங்கன்னு சொல்லிட்ட.